இதோட பிரைஸ் என்ன
இதோட பிரைஸ் என்ன இருக்கும் சொல்லுங்க.
தெரியும்?
போடுவோமா?
என்ன பிரைஸ் வேணாம், எனக்கு பிரைஸ் வேணும் ப்ளீஸ் சொல்லுங்க.
இதை பிரைஸ் சொன்னா அவங்க 100 ரூபா லெஸ் பண்ணுவோம். சொல்ல மாட்டேன், கமெண்ட்ல பார்த்துக்குறோம்.
சொல்ல மாட்டீங்க.
அடுத்த வாரம்
சரி ரைட்டு. ஆனா இது ரொம்ப அழகா இருக்கு. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இதை ஓபன் பண்ணிடலாமா?
தாரா
செம்மையா இருக்கு போது மல்மல் அதுவும் எனக்கு இந்த ஃபேப்ரிக் டச் பண்றதுக்கே ஆசையா இருக்கு. சூப்பரா இருக்கு. இவ்வளோ கிராண்ட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா இந்த ஒரு பிரைஸ்ல நீங்க எங்க தேடினாலும் வாங்க முடியாது. எவ்வளோ கிராண்ட் லுக் பாருங்க. ஸோ அதோட நெக் பேட்டர்ன் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு மேல இருந்து கீழே வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க். இதுல எனக்கு
அக்கா மாதிரி என்னோட கஸ்டமர் பூராமே என்ன எனக்கு வந்து அம்பர்லா டாப்ஸ் போடுங்க தீபாவளி கலெக்ஷன் அப்படின்னு சொன்னீங்க. அவங்களுக்காகவும் சூப்பராக கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, தரமாக கொண்டு வந்திருக்கேன். ரேட்டு ரொம்ப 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 கம்மியாக கொண்டு வந்திருக்கேன். வாங்க ஃபுல் கலெக்ஷன் பார்ப்போம். இந்த மாதிரி கலெக்ஷன் பூரா வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. செம்மையாக கொண்டு வந்திருக்கேன், வாங்க பார்ப்போம்.
வெறும் 750 ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்ட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா இந்த ஒரு பிரைஸ்ல நீங்க எங்க தேடினாலும் வாங்க முடியாது. எவ்வளோ கிராண்ட் லுக் பாருங்க. ஸோ அதோட நெக் பேட்டர்ன் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு மேலேருந்து கீழே வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க். இதுல எனக்கு பர்சனலி பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்லீவ்ல உள்ள அந்த பீடட் ஒர்க் தான். இங்க பாருங்க. ஸோ நம்ம வியர் பண்ணும்போது நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா இருக்கும் பாக்குறதுக்கே, செம்ம சூப்பரா இருக்குங்க. வெறும் 750 மட்டும்தான். விசித்ரா ஃபேப்ரிக்ல ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 750 ருபீஸ்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. என்னென்ன சைசஸ்ல தம்பி இருக்கு?
M to XXL இருக்கா?
M to XXL size வரைக்குமே இருக்கு. நம்ம இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனார்கலி டைப் குர்த்திஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸோ நல்ல பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான ஒரு நெக் பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பிரைஸ் ரேஞ்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 600 தானா?
600 ரூபாக்கா.
600 ரூபாய்க்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அண்ட் இங்கேயுமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க், மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்படி இங்க பாருங்க டாப்ஸோட கீழே. ஸோ இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ அழகான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து தொடர்ந்து நம்ம வந்து மேக்ஸி டைப் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல பட்டர்ஃப்ளை டிசைன். அண்ட் இந்த பட்டர்ஃப்ளை டிசைனோட
வெறும் 550 ரூபாக்கா மட்டும்.
வித் லைனிங்கோட இந்த டாப்ஸ் வந்து 550.
ஆமாம், மதுரையை மிரட்டணும்ல, மதுரை ஜில்லாவே நம்ம கையில் தான் கடையில் இருக்குன்னு சொன்னீங்களேக்கா. ம்,
550 ருபீஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கு தம்பி நிஜமாவே. பின்னாடி வந்து ஜிப் ஆப்ஷன்ஸ்மே கொடுத்துருக்காங்க. இது வந்து சிங்கிள் கலர். ஏய் பட்டு டைப்ல இருக்குப்பா தம்பி. இது பிரைஸ் எவ்வளோ?
450 ரூபாய்க்கு கொடுப்போம்க்கா. 450 ரூபாய்க்கு கொடுப்போம்.
சும்மா சொல்லக்கூடாது.
நம்ம முன்னாடிலாம் நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா
தம்பி வீடியோ ஒன்று சொல்கிறீங்க, ரேட்டு ஒன்று மாறுது தம்பின்னு சொல்கிறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
ஆமா,
இப்போ சமீப காலமா அந்த வார்த்தை சொல்கிறீங்களா?
இல்ல கரெக்டான பிரைஸ் சொல்றீங்க.
ஏன்? ம்
நிஜமாவே 450 தானா?
ம்
450 ருபீஸ் தான்ப்பா இந்த பட்டு டைப்ல இருக்கக்கூடிய குர்த்திஸ். நம்ம வந்து அனார்கலி டைப்ல பாக்குறதுல
இந்த டாப் வைக்கும் போது இந்த டாப்பும் உங்கள் முக கலர் ஒரே மாதிரி இருக்குக்கா, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஒரே மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம்
Okay, M to XXL size வரைக்குமே இருக்கு.
ஆமாக்கா. அக்கா அக்கா வந்துருச்சு, வரணும்.
இது இல்ல ஓட்டுறீங்க தம்பி, அக்கா ஓட்டுறீங்களா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல.
உண்மைதாங்க சொல்கிறேன்.
அண்ட் இங்க பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மல்மல் ஃபேப்ரிக்ல வித் ஷாலோட 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா நெக் பேட்டர்ன்ல எம்ப்ராய்டரி டிசைன். நான் இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு வந்து லுக் வைஸ் வந்து தெரியும். இது வந்து மல்மல் ஃபேப்ரிக், நல்ல சாஃப்டான காட்டன் ஃபேப்ரிக் வேணும்னா ஸோ இந்த ஒரு ட்ரெஸ்ஸஸை நீங்க சாய்ஸஸா எடுத்துக்கலாம்.
அது நெக் பேட்டர்னே பயங்கரமாக இருக்கும்க்கா. இது கலர் நெக் மாதிரி கொடுத்து
ஆமா, அது ஒரு மாதிரி சைனீஸ் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படின்னா
850 ரூபாக்கா.
நான் பார்க்கவே வேணாம் போல, உங்களுக்கு மனப்பாடமா தெரியும் போல. வெறும் 850 ருபீஸ்க்கு மல்மல் காட்டன் ஃபேப்ரிக் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட நெக் பேட்டர்ன் இதுவா?
இல்லை இன்னைக்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதில் 3 கலர் இருக்குக்கா.
உங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சிக்கன் கறி ஒர்க்ல கொடுத்துட்டு கீழே ஃபுல்லாமே கலம்கரி ஒர்க்ல. இது பிரைஸ் என்ன?
வெறும் 650 ரூபாக்கா.
650 மட்டும்தான்.
ஆமாம், பின்னாடி பக்கா காமிக்கா.
பின்னாடி பேக் நெக் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா ஒரு கஸ்டமைசேஷன் லுக் மாதிரியே இருக்குங்க இந்த ட்ரெஸ். அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நெக் பேட்டர்ன் பார்த்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணுவோம். நெக் பேட்டர்ன் பாருங்க, pearl work, mirror, bead work, இந்த மாதிரி நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ், அழகழகான ஒரு நெக் பேட்டர்ன் ஒர்க் இருக்கு. அண்ட் இதோட பிரைஸ் ரேஞ்ச் என்னப்பா?
அக்கா வெறும் 750 ரூபா. 50.
750 ரூபாய்க்கு மல்மல். இது வந்து மல்மல் ஃபேப்ரிக்ங்க. அது 750 ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்க்கறது மேக்ஸி டைப் கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்ல வந்து உங்களுக்கு வந்து அந்த பென்சில் ஆர்ட் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. இது வந்து 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் ஆக்சுவலி உங்களுக்கு வந்து வித் ஷாலோடயே நமக்கு வருது. இங்க பாருங்க ஃபேப்ரிக், அந்த ஷால் ஓபன் பண்றதுக்கே ஆசையா இருக்குங்க, அவ்வளோ அழகா இருக்கு. பிரைஸ் இதோட கிராண்ட் லுக் பாருங்க, மேல இருந்து கீழே வரைக்கும் பாருங்க.
810 ரூபாக்கா. கையில் கூட உங்களுக்கு சிக்கன் கறி ஒர்க் கொடுத்துருப்பாங்கக்கா.
Chicken curry work.
செம்மையாக இருக்கும். இதை ரேட்டுக்கு நீங்கள் இந்த மதுரையில் இல்லைக்கா, தமிழ்நாட்டில் எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக வந்து ஒரு பீஸ் ஃப்ரீயாக எடுப்போங்க. தம்பி சொல்கிற ரேட்டுக்கு எந்த ரேட்டுக்குனாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
Okay, super,
இங்கே நீங்கள் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு பீஸ் நான் தாராளமாக ஃப்ரீயாக தரேன்.
ஃப்ரீயா தருவீங்க.
ஆமாம்,
ஹரிஃபாம் பிராண்ட் குர்த்திஸ் வந்து பாத்தீங்கன்னா totally different colour and neck பேட்டர்னுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. வெறும் 595 ரூபா மட்டும்தாங்க. அண்ட் அழகான ஒரு கலர், உங்களுக்கு நேவி ப்ளூல மல்டி கலர்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாக்குறதுக்கே அடி மாஸ் கலெக்ஷன்ஸா இருக்கு. அண்ட் இதோட பிரைஸ் ரேஞ்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 600 ரூபாய். இப்ப நீங்க பாக்குறது சூப்பரா இருக்கு.
எப்படியா இருக்கு?
600 ரூபாய். அந்த நேவி ப்ளூ கலர்ல இந்த ஒரு டிசைன் வருது, ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு.
பியூர் காட்டன்க்கா.
செம்ம கிராண்ட் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் இதோட ப்ரைஸ்க்கும் சம்மந்தமே இருக்காது. அண்ட் இதோட பிரைஸ் வந்து வெறும் 750 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க வித் ஹிப் பெல்ட்டோட. உங்களுக்கு ஹரிஃபா பிராண்ட் இது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். மேல இருந்து கீழே வரைக்குமே த்ரெடட் அண்ட் வந்து ஜமிக்கிஸ் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல இன்னொரு ஒரு கலருமே இருக்கு. இங்க பாருங்க, இதோட கலர் பார்த்தாலே எடுத்துருவீங்க. ஜஸ்ட் 750 ருபீஸ் மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸோட பிரைஸே.
இந்த பிளாக் கலர் 600 ரூபா தானா?
ம்
ஏய், செம்மையா இருக்குப்பா. இதுக்கு முன்னாடி இதுல I think இதுல ஒரு கலர் பார்த்தோம்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா.
ஜஸ்ட் 600 ருபீஸ்க்கு பிளாக் கலருங்க அது. மேலேயுமே வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் கீழே டாப்ஸோட கீழேயுமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். ஜஸ்ட் 600 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் வந்து தொடர்ந்து நம்ம வந்து மேக்ஸி டைப் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் கிரீன் கலர் காம்பினேஷன்ல இந்த மாதிரி அக்கோபா மாடல்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவ்லேயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருது. மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க எவ்வளோ கிராண்ட் ஒர்க்குன்னு. ப்ரைஸ் என்ன தம்பி?
ஏக்கா 710 ரூபாக்கா. 10
710 ரூபாய் மட்டும். அண்ட் இது இந்த டாப்ஸ் வந்து முன்னாடி எப்படி இருக்கா, பின்னாடி பாருங்க. பின்னாடியுமே இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு design, foil print, full and full வந்து ஃபாயில் பிரிண்டட் ஒர்க்குங்க அது.
foil print கொடுத்துருக்காங்கக்கா, பயங்கரமாக இருக்கும்.
அண்ட் அடுத்து White with ash colour combination.
அடுத்த white. White எடுக்க ஒரு சில கடையில் யோசிப்பாங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம கடையில் இந்த ட்ரிப் ஒயிட்டாக கொண்டுருக்கலாம். அந்த அளவுக்கு மாடல் பயங்கரமாக என்னவே கவர்ந்துருச்சுக்கா.
இங்க பாருங்க, பியோர் காட்டன் ஃபேப்ரிக்ங்க இது. பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக், அவ்வளோ அழகான ஒரு காட்டன் ஃபேப்ரிக். நெக் பேட்டர்னே வந்து மிரர் அண்ட் ஸ்டோன் ஒர்க் இந்த மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் என்ன?
வெறும் 750 ரூபாக்கா. ஆ
750 ரூபாய் மட்டும். ஓகே, இப்போ பாக்குற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 590 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 590 ருபீஸ் மட்டும்தான். இப்ப பாக்குற கலெக்ஷன்ஸ் இதோட நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னாலே எடுத்துருவீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 600 ருபீஸ் மட்டும்தான். இவ்வளோ அழகான ஒரு லாவெண்டர் கலர் உங்களுக்கு வந்து 600 ருபீஸ் மட்டும்தான். நெக்லையுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துருது. அண்ட் கீழேயுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைன் அது. இங்கேயும் டிசைன் இருக்கு. இந்த டாப்ஸோட அப்படியே கீழே பாருங்க எட்ஜ்ல அங்கேயுமே டிசைன் இருக்கு. இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு போது மல்மல் அதுவும் எனக்கு இந்த ஃபேப்ரிக் டச் பண்றதுக்கே ஆசையா இருக்கு. சூப்பரா இருக்கு தம்பி. பிரைஸ் என்ன?
750 மட்டும்தான்க்கா.
மல்மல். கண்டிப்பா இதை வந்து வாங்காம விட்டுறாதீங்க, கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. அவ்வளவு அழகா இருக்கு இதோட ஃபேப்ரிக். ஹரிஃபா பிராண்டு. 750 ருபீஸ்க்கு மல்மல் ஃபேப்ரிக் பாத்துட்டு இருக்கீங்க. பர்சனலி இந்த எல்லோ கலர் அடி அது சொல்லுவாங்கல்ல, அடி போலியா இருக்குன்னு, அந்த மாதிரி இருக்கு. அண்ட்
தமிழ்நாட்டில் அடி துணின்னு தான் சொல்லுவாங்க, இது கேரளா ஸ்டைல் அடிப்பொடி. நீங்கள் கேரளா பொண்ணே மாறிட்டு இருக்கீங்க, பரவாயில்ல.
அடி போலி. அப்ப நம்ம வந்து கேரளா தானே, அம்மாவோட அப்பாவோட சொந்த ஊர்லாம் கேரளா தானே.
நான் முகத்தை பார்க்கும் போதே நினச்சேன் அக்கா கேரளா பொண்ணு மாதிரி இருக்கேன்னு. சரி, இப்போதான் உண்மை தெரியுது.
ரைட்டு. ஓகே, அடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட் மாடல்ல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். இதோட பிரைஸ் என்ன?
650க்கா.
650. இது வந்து அட்டாச்சபிள்ங்க, இது வந்து ரிமூவ் பண்ண முடியாது. ஜஸ்ட் 650 ருபீஸ்க்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நான் காமிக்குமே இருக்குங்க. அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெர்டிகல் சில்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் என்ன?
550க்கா.
550 ருபீஸ் தானே. அப்போ 550 ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். அண்ட் நெக் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. 550 மட்டும்தான்.
திருப்பி ஆஃபர்
கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பியூர்லி ரேயான் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சது. தம்பி இதோட பிரைஸ் என்ன?
அக்கா வெறும் 590 ரூபாக்கா. ஆமாம்
590 ருபீஸ் மட்டும். ரொம்ப அழகா இருக்கு. M to XXL size வரைக்கும் இருக்கு.
ஆமாக்கா,
And M to XXL size வரைக்கும் இருக்கு. இதை நீங்க வியர் பண்ணீங்கன்னா இந்த போட்டோல இருக்கிற மாதிரியான ஒரு அவுட்லுக்ல தாங்க இருப்பீங்க. அடுத்து நான் ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன். என்னோட one of my favourite black colour, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நான் போட்டிருக்கேன் இல்லப்பா, இந்த குர்த்திஸ் எங்க வரும் இருக்கு.
வரும் வரும்.
ஓகே, லாஸ்டா நான் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு.
லாஸ்டா
பர்சனலி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்ப காமிப்பாங்க, அதுல கலர்ஸுமே இருக்கு. அண்ட் ரயான் ஃபேப்ரிக்ல இங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. சூப்பர்பா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பிளாக் கலர். இது பிரைஸ் என்ன?
550.
550 மட்டும். செமையா இருக்குப்பா. நீங்க தீபாவளிக்கு வந்து எடுக்கும்போது அந்த காலேஜுக்கு போறதுக்கு இல்ல ரஃப்யூசஸ்க்கு அந்த மாதிரி சேர்த்தே நீங்க எடுத்துக்கலாம்.
இதுல 3 கலர் இருக்குக்கா. 3 கலருமே பயங்கரமா இருக்குக்கா. இந்த பீஸ் ரொம்ப ரேர் நம்ம கடையில.
எதுல? இந்த இதுல
சீரியஸா சொல்றேன், ரொம்ப ரொம்ப ரேரு. எவ்வளவு வேகமா வரீங்க கிடைக்கும்.
பிரைஸ்பா
வெறும் 610 ரூபாய்க்கு தரப்பாங்க.
610 ரூபா. ஆனா ஃபேப்ரிக் நிஜமா ரொம்ப நல்லா இருக்கும்.
அரிப்பாக்கா.
அரிஃபா பிராண்ட். அரிஃப் இதுல இன்னொரு கலர் இருக்கு போலப்பா.
ஆனா 3 கலர் இருக்குங்கக்கா,
3 கலர் இருக்கு. ஆமா, ஓகே. அண்ட் அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்க.
பயங்கரமா இருக்குங்கக்கா.
ஃபுல்லா மிரர் ஒர்க், மேல இருந்து கீழே வரைக்குமே மிரர் ஒர்க். தம்பி இதோட பிரைஸ் 650 ருபீஸ்.
அக்கா 650க்கா.
அண்ட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோப் வந்து பாருங்க, ரோப்ல அழகா அந்த மாதிரி வந்து டாசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் 650 ருபீஸ்க்கு.
இந்த டாப் பண்ணும்போது பக்கத்துல உருளைக்கிழங்கு செல்லக்கூடிய எங்க போச்சுங்க, அந்த கயிறு ஆட்டமும் நல்லா இருக்குக்கா. அந்த ஸ்டாங்குக்கு. ஆமாக்கா,
எப்படி யோசிப்பீங்களா தம்பி நீங்க?
எங்க அக்கா பண்ற ஸ்டைல் நல்லா இருக்குல்லக்கா.
ஓ, அண்ட் அடுத்து வந்து விசித்ரா ஃபேப்ரிக் அது கிராண்ட் கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் என்ன?
அக்கா வெறும் 710 ரூபாக்கா.
710 ரூபாய்.
ம்
ஆக்சுவலி வந்து இது வந்து XXL நினைக்கிறேன் I think. But கொஞ்சம் ஃப்ரீ சைஸா இருக்குல்ல.
ஆமாம் அக்கா, நம்மகிட்ட வந்து நீங்கள் XXL போடணும்னா நம்மகிட்ட XL போதும்.
XL போதும்.
நீங்கள் இப்போ வேர் பண்ண சைஸ் என்ன சைஸுக்கா?
XL தான் நார்மலா.
அம்பர்லால
நான் XXL use பண்ணுவேன். கரெக்ட். அண்ட் இங்க
நார்மலாக நீங்கள் ரெடிமேடே யூஸ் பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பா ஆமா, நீங்க தான்.
உங்களை மாற்றினது யாரு? உங்கள் தம்பி தான்.
ஓகே, இதோட பிரைஸ் என்ன
இதோட ப்ரைஸ் என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
தெரியல.
போடுவோமா?
என்ன பிரைஸ் வேணாம், எனக்கு பிரைஸ் வேணும் ப்ளீஸ் சொல்லுங்க.
இதை ப்ரைஸ்க்கு சொன்னால் அவங்க 100 ரூபா லெஸ் பண்ணுவோம். சொல்ல மாட்டேன், கமெண்ட்டில் பார்த்துக்குறோம் அடுத்த வாரம்
சொல்ல மாட்டீங்க. சரி ரைட்டு. ஆனா இது ரொம்ப அழகா இருக்கு. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இதை ஓபன் பண்ணிடலாமா?
தாராளமாக.
ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாந்தனி பேட்டர்ன் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. அடி மாஸ் கலெக்ஷன்ஸ் இது பாருங்க. ஹரிஃபா பிராண்ட், ஹரிஃபா பிராண்ட் செம்மையா கொண்டு வந்திருக்கீங்கப்பா. நெக் பேட்டர்ன் அவ்வளோ அழகழகான ஒரு டிசைன்ஸ்ல இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அண்ட்
அம்மா அந்த 3 பீச்சுங்க. ஒரு சின்ன கேள்வி அக்கா, எத்தனை இடத்துல வீடியோ எடுத்திருப்பீங்க?
என்னங்கப்பா
எனக்காண்டி சொல்ல வேணாம், நம்ம கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
கஸ்டமருக்காக எனக்காக ஒரு நார்மலாக ஒரு ரிவ்யூ கொடுங்க.
இல்ல வீடியோ ஆன் பண்ணிட்டு கேக்குறீங்க, இருந்தாலுமே நான் சொல்றேன்.
ம்
நான் வீடியோக்கு முன்னாடியே, அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன சொன்னேன் வெளிப்படையாவே சொல்லலாம்.
சொன்னீங்கக்கா.
தரமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க எனக்கு உங்ககிட்ட என்ன ஒரு பிடிச்சிருக்குன்னா, லாஸ்ட் நேரம் வரைக்குமே புதுசான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்ன ப்ரைஸ்?
680க்கா.
680 மட்டும். நல்லா இருக்குப்பா. மேலேருந்து கீழே வரைக்குமே த்ரெடட் ஒர்க். அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
நீங்கள் ஆஃபர் கேட்டீங்கல்ல, 600 ரூபாய் கொடுக்குறேன்.
630 மட்டும்.
சரியாக்கா?
மாற்றம் இல்லைல்ல?
மாட்டேன்ல
ஓகே, ஜஸ்ட் 630 மட்டும் தான். இந்த போட்டோல பார்த்துக்கோங்க, இதுல உள்ள மாதிரியான அவுட்லுக்ல தான் இருப்பீங்க. அண்ட் அடுத்து ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிக்கிறேன். கிரீன் கலர். கிரீன் கலர்ல ஆமா ரீஸ்டாக்.
அக்கா, நீங்கள் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல காமிச்சிங்க. இது சரக்கு ரீஸ்டாக் எடுத்திருக்கேங்க்கா.
ஓகே, இதோட ப்ரைஸ்
அக்கா, இந்த லாஸ்ட்டாக வந்து 710 ரூபா சொன்னோம். இப்போ 650 ரூபாய் கொடுக்குறோம்.
650 மட்டும்.
தீபாவளி நெருங்க நெருங்க மக்களுக்கு பூராமே எப்படி சொல்றதுன்னா ஒரு தரமான வீடியோவாக இருக்கும் உண்மைக்கே.
கண்டிப்பா இருக்கும். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். அண்ட் அடுத்து வந்து அழகான ஒரு ப்ளூ,
எப்பவுமே நம்ம கடையில் போகிற கலர் இந்த ஒரு 3 கலர், இந்த பிராண்ட் இந்த டிசைன் எப்பவுமே போகும்.
இந்த டிசைன்.
பார்த்துருப்பீங்களா?
ஆமா,
கிட்டத்தட்ட 2 வருஷமா அந்த டிசைன் அடிச்சு பறக்கிற டிசைனாக இருக்கு. அந்த அளவுக்கு தான் டிசைன் இருக்கும்.
ஓகே, இதோட ப்ரைஸ் 610 ரூபா மட்டும்.
610 ரூபாக்கா.
எங்க நான் போட்ட கலெக்ஷன்ஸ் காமிப்போமா?
காம்பா வாங்க எடுங்கம்மா.
அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. பர்சனலி இதோட டிசைன் ஆகட்டும் அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ், இந்த கலர் ஆகட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு ஃபிளார் இருக்கு. ஸோ எவ்வளோ ஒரு ஃபிளார் இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அழகான ஒரு குர்த்திஸ். நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே கிராண்டான ஒரு ஒர்க்குங்க. அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்க, செம்மையான ஒர்க்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க, ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும்தான்.
இந்த பிரிண்ட் போகுமாக்கா? இது பிரிண்டா?
இது பிரிண்ட் இல்லை, full and full embroidery work.
அதை சொல்லுங்க முத.
அது சொல்லிட்டேனே, எம்ப்ராய்டரி ஒர்க் அப்படிங்கறத சொல்லிட்டேன்.
ஓகே.
அண்ட் இந்த கலர் வந்து பர்சனலி எனக்கு பிடிச்சிருக்கு. பட் இதுல இன்னும் 2 கலர் இருக்கு. இந்த 3 கலருமே ரொம்ப அழகான ஒரு கலருங்க. இது வெறும் 850 ரூபாய்க்கு நான் போட்டிருக்க மாதிரியான ஒரு டிசைன்ல பிங்க் கலர். வெறும் 850 மட்டும்தான். இந்த பிரைஸ்ல கண்டிப்பா வேற யார எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. நான் போட்டிருக்க சேம் இதுல உங்களுக்கு வந்து கலர்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
இந்த டிசைன் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா மதுரையில்?
இல்ல இல்ல. அண்ட் இங்க பாருங்க, அதுலயே வந்து ஒயிட் கலர், தேவதை மாதிரி இருப்பீங்க. சும்மா ஏஞ்சல்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஏஞ்சல் மாதிரி இருப்பீங்க. எவ்வளவு அழகா இருக்கு.
நீங்கள் உங்கள் மேலே வைக்கும் போது அது நீங்களே ஏஞ்சல் மாதிரி தாங்க தெரியுங்க.
அப்படியா?
ஆமாக்கா, செம்மையாக இருக்குங்கக்கா.
நிஜமாவா? ஆமாப்பா, இந்த ஒயிட் கலர் வந்து நமக்குமே அழகா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு டிசைன். நான் போட்டிருக்கிறதுலயே பிங்க்கும் இருக்கு அண்ட் ஒயிட்டுமே இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். மம்மி டெக்ஸ்டைல பொறுத்தவரை இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நான் காமிச்சது எல்லாமே உங்களுக்கு வந்து 40% ட்ரெஸ்ஸஸ் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நான் பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. பட் நமக்கு வந்து டைம் இல்ல. நம்ம அடுத்த வீடியோல வந்து கண்டிப்பா இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்க்கலாம். நான் காமிச்சதையும் தவிர்த்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டைரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் நீங்க ஒரு 2 பீஸ் 3 பீஸ் எடுக்க வர ஐடியால வருவீங்க. ஆனா குறைஞ்சது 5 பீஸ்க்கு மேலதான் எடுத்துட்டு போவீங்க. Because அந்த அளவு கலெக்ஷன்ஸும் சரி, அதோட ப்ரைஸும் இருக்கும்.
வரும்போதுக்கா வீடியோ பார்த்துட்டு வராங்க நிறைய பேர். வீடியோ தாண்டி நிறைய கலெக்ஷன் ஸ்பெசிஃபிக்காக நிறையா நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்லிருங்கக்கா.
அதுதான் சொன்னேன், அதுதான் நானும் சொன்னேன். நான் 40% கலெக்ஷன் தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தீபாவளி வரைக்குமே நம்ம மம்மி செக்ஷனில் இருக்கக்கூடிய அப்டேட் கலெக்ஷன்ஸ்க்காக எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட் நேரம் வரைக்குமே நியூ அப்டேட்டாக தான் கொடுத்துட்டே இருப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.